எல்லாருக்கும் வணக்கம். மசாலா முட்டை குழம்பு எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. ஒரு வாணலை தேவையான அளவுக்கு எண்ணெய் ஊற்றி நல்லா காஞ்சதும் ஒரு ஸ்பூன் தனி மிளகாய் தூள், ஒரு ஸ்பூன் மிளகுத்தூள், தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்து மசாலோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் எண்ணெயில் நம்ம லைட்டாக வணக்கி எடுத்துக்கலாம். இப்போ இது கூட வந்து வேக வச்ச முட்டையெல்லாம் கீறி விட்டு சேர்த்துக்கலாம். சேர்த்து விட்டுட்டு நம்ம இந்த மாதிரி நல்லா கலந்து விட்டு எடுத்துக்கலாம். நம்ம கரண்டி போட்டு கிளறக்கூடாது, முட்டை உடஞ்சிரும். ஏன்னா கீறி விட்டு சேர்த்ததில். இப்போ நம்ம குழம்பு பண்ணிக்கலாம். தேவையான அளவுக்கு எண்ணெய் ஊற்றி கடுகு சேர்த்து கடுகு பொரிஞ்சதும் நறுக்கி வச்ச வெங்காயம் கருவேப்பிலையில் சேர்த்து நல்லா பொன்னிறமாக வதக்கி எடுத்துக்கலாம். இப்போ இது வதங்கினோடனே நம்ம நறுக்கி வச்ச தக்காளி சேர்த்துக்கலாம். சேர்த்து விட்டுட்டு உப்பு வந்து நம்ம முட்டையில் சேர்த்துருக்கோம், அதனால் இதில் பார்த்து சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக தேவையான அளவுக்கு உப்பு, அரை ஸ்பூன் மஞ்சள் தூள், ஒரு ஸ்பூன் மிளகு சீரக பொடி சேர்த்து நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். இப்போ இது நல்லா வதங்கி வந்தோடனே நம்ம ரெடி பண்ணி வச்ச முட்டை இது கூட சேர்த்து ஒரு வாட்டி நல்லா பெரட்டி விட்டுக்கலாம். இப்போ இந்த மாதிரி நல்லா பெரட்டி விட்டு எடுத்தோடனே இப்போ அரை மூடி அளவுக்கு தேங்காவை அரைச்சி இதில் சேர்த்துக்கிறேன். சேர்த்து விட்டுட்டு ஒரு வாட்டி நல்லா கலந்து விட்டுட்டு இப்போ நம்ம வந்து மிக்சி ஜாரை அலசி இது கூட தண்ணி சேர்த்துக்கலாம். நமக்கு கிரேவி மாதிரி வேணும்னா கொஞ்சமாக தண்ணி இதுவே போதும். இல்லை குழம்பு மாதிரி வேணும்னா மறுபடியும் இது கூட தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். சேர்த்து விட்டுட்டு குழம்பு மிளகாய் தூள் ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். சேர்த்து விட்டுட்டு நல்லா ஒரு வாட்டி நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ இது நல்லா கலந்து விட்டுட்டு நல்லா கொதிக்க விட்டுடலாம். ஒரு 5 நிமிஷம் கொதிச்சாவே போதும். மசாலோட பச்சை வாசனைலாம் போய் நம்ம முட்டை குழம்பு சூப்பராக ரெடி ஆகிடும். லாஸ்ட்டாக புதினா மல்லி தூவி இறக்கிக்கிறேன். அவ்வளோதான். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா என்னோடய வீடியோ லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.